ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவையில் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நுண்கலை நகை கண்காட்சி மற்றும் விற்பனை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை நகருக்கு மீண்டும் திருமண மற்றும் விழா காலத்திற்கான வருகை தந்துள்ளது. இந்தியாவின் மிகச்சிறந்த முப்பது நகை வடிவமைப்புகள் மற்றும் பெயர் பெற்ற நகை வகைகள் ஒரே இடத்தில் வாங்க முடியும். கோவை ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்களில் நடக்கிறது. ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான, முக்கியத்துவம் வாய்ந்த நகை கண்காட்சி மற்றும் விற்பனையாக உள்ளது. இந்த கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினாலு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடக்கிறது. இந்த தனித்துவமிக்க கண்காட்சி முதல் முறையாக நடக்கிறது. எப்போதும் கண்டிராத நகை வடிவமைப்புகள், இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்ட நகைகள் ஒரே இடத்தில் வாங்க முடியும். ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை ஃபேஷன் டிசைனர் மற்றும் நகை வடிவமைப்பாளர் அபர்ணா சுங்கு, ஜிடோ கோவை அமைப்பின் தலைவர் ராகேஷ் மேத்தா ஆகியோர் இன்று துவக்கி வைத்தனர். ஆசிய நகை கண்காட்சி ஒரு முக்கியமான தனித்துவமிக்க நிகழ்வாக நடக்கிறது. உயர்தர நுண்வகை தங்கம் மற்றும் வைர நகைகள் இடம்பெறுகிறது. அண்மையில் வெளியான நுண் தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய திருமண நகைகள் இடம்பெற்றுள்ளன. இவை தவிர ஆன்டிக், அரிதான கல்கள் பதித்த நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி, வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. ஆசிய நகை கண்காட்சி நகரில் நடக்கும் மிகவும் அருமையான நகை கண்காட்சி. அடுத்து வரும் திருமணம், விழா காலங்களுக்கு முன்பதிவுகள் செய்யப்படுகின்றன.